கேட்கணுங்கய்யா. அந்த இறப்பு அப்படிங்கிறது செய்தி கிடையாது, வதந்தி. உங்கள் சொத்தை ஆட்டையை போடத்தான் இவ்வாறெல்லாம் நடப்பதாகவும் அதற்காக சிலர் காத்து கிடப்பதாகவும் சொல்லப்படுகிறதே, உண்மையா? உங்கள் சொத்து மதிப்பு தான் என்ன? என்னென்ன அவரவர்கள் தகுதிக்கேற்றார் போல் யார் யாருக்கு எது எது அப்படின்னு ஏற்கனவே எழுதி வச்சுட்டேங்கய்யா. ஸோ என்னுடைய காலத்திற்கு பிறகு இவை அனைத்தும், அதாவது அரசியல் அமைப்புகளுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக தேசமாத்தான் இந்த கைலாசத்தை உருவாக்கி இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சின்ன இடமாவது வேணுங்கய்யா. உலகத்திலேயே ஹிந்துக்கள் தான் பிராக்டிக்கலி ஜீரோ கிரைம்ங்கய்யா. இந்தியாவோட பாப்புலேஷனுக்கு 1 லட்சம் பேருக்கு எவ்வளவு கிரைம் நடக்குதுன்னு பாருங்க. அப்படி பார்த்தா கூட இந்தியா லோயஸ்ட் கிரைம் ரேட்டு. அந்த கிரைம் நடக்காமல் இருப்பதற்கு காரணம் போலீஸ் அத்தாரிட்டியை வச்சு ஒரு நாட்டை ஸ்டேபிளா ரன் பண்ணிட முடியாதுங்கய்யா. ஆசிரியர்களுடைய அத்தாரிட்டியை வச்சு தான் தர்மம் விளைவிக்கப்படுகின்றது. ராணி ஆன்லைன் கேட்குறீங்க, நீங்கள் இறந்து விட்டதாக அவ்வப்போது செய்திகள் வெளியாவது ஏன்? இவ்வாறு செய்திகள் வெளியாவதும் நீங்கள் மறுப்பு தெரிவிப்பதும் அவ்வப்போது நடக்கின்றது. இப்பதான் எனக்கு ப்ரொஜெக்ட் பண்றாங்க. நித்யா ஃபீமேல் அம்மா, நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த இறப்பு செய்தி இந்த மாதிரி அடிக்கடி வருவது மறுப்பது இது ஏன்னு கேட்குறீங்க. ஆக்சுவலா இந்த இறப்புன்ற வதந்தியை பரப்பி விடுறாங்க இல்லைங்க, நீங்க அவங்க கிட்ட தான் போய் இந்த கேள்வி கேட்கணுங்கய்யா. அந்த இறப்பு அப்படிங்கிறது செய்தி கிடையாது, வதந்தி. இது செய்தி இல்லை, வதந்தி. அதை பரப்புபவர்கள் ஏன் பரப்புகிறார்கள்னு நீங்க அவங்க கிட்ட தான் இந்த கேள்வி கேட்கணும். உண்மையை சொல்வது மட்டும்தான் என் வேலை. நான் நீங்க இறந்து விட்டீர்களான்னு கேட்டா நான் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கலைங்க, அது உண்மையை சொல்றேங்க. நான் இறக்கவில்லை அப்படிங்கிற உண்மையை சொல்றேங்க. உண்மையை சொல்வதுதான் என் வேலை.